அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 876 பெருக்கல் 942 கால்குலேட் பண்ணோம்னா 192 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 451. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 684 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 684 அதை கால்குலேட் பண்ணோம்னா 410 40. இதில் கடைசியில் மூணு நம்பர் 0 40 நோட் பண்ணிக்கிறோம். 0 40 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 801. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 684 அதை கால்குலேட் பண்ணோம்னா 547 884. இதில் கடைசியில் மூணு நம்பர் 884 நோட் பண்ணிக்கிறோம். 884. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 802. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 802 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 548 568. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 568 நோட் பண்ணிக்கிறோம். 568. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 716. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 716 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 489 744. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 744 நோட் பண்ணிக்கிறோம். 744. அடுத்து பார்த்தீங்கன்னா 368 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 251 712. இதில் கடைசியில் மூணு நம்பர் 712 நோட் பண்ணிக்கிறோம். 712. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். அதாவது 721. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும், ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும், ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 721 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 493 164. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 164 நோட் பண்ணிக்கிறோம். 164. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 478. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 326 952. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. இந்த ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 524. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டியும் ரெண்டாம் நம்பர் பி போர்டியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 358 416. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 212. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 212 பெருக்கல் 684 இது கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 684 இதை கால்குலேட் பண்ணோம்னா 145 008. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 008 நோட் பண்ணிக்கிறோம். 008. அடுத்து பார்த்தீங்கன்னா 253 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 173 052. இதில் கடைசியில் இருக்கிற 3 052 நோட் பண்ணிக்கிறோம். 052. இதில் ரெண்டு நம்பர் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 528. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 361 152. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 684 இதை கால்குலேட் பண்ணோம்னா 642 276. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 276 நோட் பண்ணிக்கிறோம். 276. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 506. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 506 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 346 104. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 104 நோட் பண்ணிக்கிறோம். 104. அடுத்து பார்த்தீங்கன்னா 993 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 679 212. இதில் கடைசி இருக்க மூணு பேர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 751. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 513 684. இதில் கடைசியில் மூணு வர 684 நோட் பண்ணிக்கிறோம். 684. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 654. ஆறாம் நம்பர் ஏ போர்டையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 684 அதை கால்குலேட் பண்ணோம்னா 447 336. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 876. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 684 இதை கால்குலேட் பண்ணோம்னா 599 184. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 184 நோட் பண்ணிக்கிறோம். 184. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும், அதாவது 451. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 451 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 684 இதை கால்குலேட் பண்ணோம்னா 308 484. இதில் கடைசியில் மூணு 484 நோட் பண்ணிக்கிறோம். 484. இதில் இருந்து வின்னிங் வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 11/8/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 12ஆம் தேதி வின் வின் W 782வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 21 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போர்டில் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 1ஆம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து 8 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து 1 நாள் ஆச்சு. அடுத்தது ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 22 நாள் ஆச்சுன்னு ஒரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. அடுத்தது ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே போயிட்டு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 28 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அடுத்து 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலான்னு. இன்றைக்கி ஏ போர்டில் 4ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 13 இல்லை 14 நாள் ஆக போனாலும் இருந்துச்சு. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 8ஆம் நம்பர், 4ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் 0. இந்த 3 நம்பர் இருந்து வின்னிங் வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படிக்கலாம், இல்லை 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.